Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க பாரதியை. ஆதியோட உயிரை வந்து பாரதி காப்பாற்றினதுனால வந்து மனசு மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். சாரதாம்மா ஸ்கிப் பண்ணால் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாரதா கிட்ட வந்து உண்மையை தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நீங்கள் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்கம்மா அப்படின்னோடனே, இல்லை நான் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சாரதா பேசுகிறாங்க. இல்லைம்மா உங்களுக்கு பாரதியை பற்றி தெரியல, அப்படி ஒரு பொண்ணு வந்து நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது, அவங்கள நீ மிஸ் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம அவன் வாழ்க்கைக்கு போக போக நல்லது தான் பண்ணியிருக்கோங்கிறத போக போக புரிஞ்சுப்பான் அப்படின்னு சாரதாம்மா சொல்கிறாங்க. ஆதி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு பாரதியை பற்றி ஏன் இப்போ அவசர அவசரமாக அம்மா கிட்டே பேசுனேன்னு கேசவன் கேட்டோன்னே, இல்லை உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது, கேட்க வேண்டிய விஷயத்த டக்குன்னு கேட்டணும், கேட்டால் தான் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுருந்தா அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அம்மா கிட்டே இப்போ பாரதியை பற்றி நான் புரிய வைக்கணும், அவ்வளோதான், அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போகிறோம், பாரதியை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப இப்போதைக்கு ஒன்றும் வேணாம், அமைதியாக ஆற போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேசவன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாரதி வந்து மனசு உடஞ்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்து வந்து மனசு ஆறுதல் படுத்தணும், அதனால் வந்து நீ வந்து லதாக்கு ஃபோன் பண்ணி பாரதியை வந்து கோயிலுக்கு வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் சொன்னால் கேட்க மாட்டாங்கங்கிறனால தான் லதாவை சொல்ல சொல்கிறேன், அழைச்சிட்டு வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வர சொல்லிடுறேன் கோயிலுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த வந்து சாரதா கேட்டுடுறாங்க. ஓ இவன் பேசி பாரதி மனசை மாற்றுறதுக்குள்ளே வந்து நம்ம வந்து முந்திக்கணும், கோயிலில் என்ன தான் பேசுகிறாங்கங்கிறத கேட்போம் அப்படின்னு சாரதா அம்மா வந்து பின்னாடியே போகிறாங்க. அந்த சமயத்தில் கோயிலுக்கு வந்து ஆதி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாரதி வந்து வராங்க. வர்றப்ப வந்து ஆதியா வந்து யாரோ 4-5 பேர் வந்து வேணுன்ட்டே வம்புழுக்கிறாங்க. ஒருவேளை பவானி தான் அனுப்பியிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல. வந்து ஆதி வந்து எதுக்கு தேவையில்லாமல் வம்புழுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அப்படி தான் வம்புழுப்போன்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஃபைட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் பாரதி வந்து இந்த பக்கம் வந்து தமிழோட ஓரமாக நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சாரதா வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆதி வந்து பயங்கரமாக ஃபைட் போட்டுக்கிட்டு இருக்கப்போ வந்த ஒரு ஆள் வந்து கையில் வந்து காய்கறி வெட்டுற பொருளை எடுத்துகிட்டு டக்குன்னு வேகமாக வந்துடுறாங்க. வர்றப்போ வந்து பாரதி வந்து டக்குன்னு ஓடி வந்து ஆதிக்கு வந்து கையில் வந்து அடிபடாத அளவுக்கு அந்த காய்கறி வெட்டுற பொருளை வந்து கையாலேயே பிடிச்சிரோன்னா கை பூரா வந்து ரெட் கலரில் வந்து கொட்டுது. கொட்டினோன்னே பாரதி வந்து அங்கேருந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து சாரதா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பக்கத்துலேயே தமிழும் வந்துருக்காங்க. அம்மா அம்மா என்னாச்சு அப்படின்னு சொன்னப்ப பாரதி கன்னத்தை பிடிச்சி தடவி, எந்திரிங்க பாரதி எந்திரிங்க பாரதி அப்படின்னு சொன்னால், என்னாச்சு இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே, நான் தான் தடுத்திருப்பேன்ல அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் பாரதி வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. பாரதியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் சாரதாவும் தமிழை அழைச்சிட்டு கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு பின்னாடியே ஓடி வர மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் போகிறோம் வந்து சாரதா அம்மா வந்து பாரதியை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சீன் வந்து நல்லா கொண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். டேரக்டர் சார் வெயிட் பண்ணி பார்ப்போம், எபிசோடு வேறு லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க.